கோவை கொடிசியாவில் நடைபெறும் மாபெரும் வேளாண் கண்காட்சியில் புல் கம்பெனியின் புதிய அறிமுகம் bull super smart EX plus model. உலக அதிசயங்கள் 7 என்பதைப் போல இந்த வண்டியில் 7 அதிசயங்களை அறிமுகப்படுத்தியுள்ளோம். அலை இல்லாத கடல் நல்ல மாலுமியை உருவாக்குவதில்லை. ஓகே, அதை போல பல அவமானங்களை உரமாக்கி லட்சியங்களை மரமாக்கி இந்த வண்டியை லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வண்டி வந்து நம்ம தமிழனின் பெருமை, தமிழ்நாட்டின் படைப்பு. இன்றைக்கு 65 வெளிநாட்டுகளில் இந்த வண்டியை எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதோட 7 அதிசயங்கள் என்னன்னா, முதல் அதிசயம் சொல்றேங்க, 4 = 5 அப்படின்னா 4 bull machine is equal to 5 JCB other brands of machine. நம்ம வண்டி வந்து சேம் ஆர்பிஎம்ல சேம் அப்ளிகேஷன்ல ஆப்ரேட் பண்ணீங்கன்னா 5 லோடு போடுற இடத்துல மற்ற எல்லா பிராண்டும் 4 லோடு தாங்க போடும். அல்லது சேம் ஒர்க்ல ஒரு மணிக்கு 1 லிட்டர் டீசல் இந்த வண்டியில மிச்சமாகும். இதை நிரூபிக்க நீங்கள் எங்கள் வார்த்தையை நம்ப வேண்டாம். இது சொல்லல்ல, சொல்லின் செயல். இதை வந்து 50,000 ரூபாய் இந்த வண்டியை யாராவது டெமோ சவால் மூலம் தோற்கடித்தால் 50,000 ரூபாய் நாங்கள் பரிசாக அளிக்கிறோம். அது மட்டுமல்ல, இரண்டாவது அதிசயம், வண்டி loading speed, digging speed, road speed, swing speed, climbing speed, dosing speed, 6 ஸ்பீடும் மற்ற ஏனைய வண்டியை விட அதிகமாக வைத்துள்ளோம். அது மட்டுமல்ல, ஒரு மணிக்கு 1 litre diesel free for the same work. எந்த வண்டியை கூட நீங்க கம்பேர் பண்ணிருக்கலாம். இது நம்ம தமிழ்நாட்டு வண்டி. இது இப்ப எல்லாம் சொல்லுவாங்க ரீசேல் ரீசேல். இது மாத்தி யோசிக்கும் மந்திரத்தை நாங்க கண்டுபிடிச்சு இந்த வண்டியை வந்து ரீசேல் கான்செப்ட்னு சொல்லி கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து ஒரு ஆபரேட்டர்ஸா இருக்கட்டுங்க, ஆபரேட்டர் சம்பளம் அதிகமாயிட்டு இருக்கு, ஓனர்ஸ்க்கு எக்ஸ்பென்சஸ், வண்டி விலை அதிகமாயிட்டு இருக்கு, ஸ்பேர் பார்ட்ஸ் பிரைஸ் அதிகமாயிட்டு இருக்கு, ஃபைனான்ஸ்ல இஎம்ஐ ரேட் அதிகமாயிட்டு, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அதிகமாயிட்டு இருக்குங்க. அதனால நாளுக்கு நாள் விலைவாசிகள் உயர உயர டீசல் பிரைஸ் அதிகமாகுது. இது ஒரு புரட்சிகரமான மெஷின்ங்க. புரட்சி ஏன் தேவைன்னா, எங்க தொழில வறட்சி வருதோ அங்க புரட்சி தேவை. இந்த புரட்சிகரமான மெஷின்ல வந்து ரீசேல் கேரண்டி, இந்த வரைக்கும் எந்த வண்டியிலும் இல்லாத ஒரு special feature resale guarantee. Super smart model வந்து பாத்தீங்கன்னா இது வந்து சூப்பர் ரீசேல் கேரண்டியோட நாங்க கொடுக்குறோங்க இந்த வண்டியை. அது மட்டுமல்ல, இந்த வண்டிக்கு எல்லா ஃபைனான்சியரும் ரீஃபைனான்ஸ் வசதியும் இருக்கு. இது ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபீச்சருங்க. அடுத்த மூன்றாவது அதிசயம் பாத்தீங்கன்னா, வண்டியை இஎம்ஐ கட்டிக்கும். இந்த புல் சூப்பர் ஸ்மார்ட் நம்ம யாரு எடுத்தாலும் அவங்க ஆபரேட்டர் சம்பளம் மாசம் 32,000 ரூபாய் வண்டியினோட நெட் சேவிங்க, டீசலு இஎம்ஐ சேவிங்க, பிளஸ் மெயின்டெனன்ஸ் சேவிங்க. வெறும் 8,000 ருபீஸ் இருந்தா போதுங்க, ஆயில் சர்வீஸ் பண்ணிடலாம். கிர்லாஸ்கர் என்ஜின்ங்க வித் புல் ஏபிஎம் டெக்னாலஜிங்க, கரரோ கியர் பாக்ஸுங்க, கரரோ ஆக்சிலுங்க. வண்டியை தரமா பண்ணியிருக்கிறாங்க. இந்த வண்டி வந்து தமிழ்நாட்டின் பெருமைங்க. அது மட்டுமல்ல, இதுல மூன்றாவது மிக முக்கியமான அதிசயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க பேக் பக்கெட் இது வந்து ஸ்கொயர் கட் பக்கெட்னு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா specially designed for water tank, septic tank, civil foundation work. அங்க பாத்தீங்கன்னா 90 டிகிரி கட்டிங், பர்ஃபெக்ட் கட்டிங் வருங்க. இதுல வந்து மேனுவல் ட்ரிம்மிங் தேவைப்படாது. அதே மாதிரி சேஃப்டி ஃபீச்சர்ஸ் அதிகமா இருக்கும். ஃபியூச்சர்ல எல்லா சிவில் ஃபவுண்டேஷன் கான்ட்ராக்டர்ஸ் எல்லாம் வந்து இந்த வண்டியை தான் லைக் பண்ணுவாங்க, வேற எந்த வண்டியை காட்டிலும். அது ஃபுல் ஏரட் ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்குறோம். அது மட்டுமல்ல, இந்த வண்டியின் மிகவும் அடுத்த அதிசயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஃப்ரண்ட் பக்கெட் பாருங்க. இதனோட டம்ப் ஹைட் மத்த வண்டியில பாத்தீங்கன்னா 8.9 ஃபீட் தான் இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா 9.71 ஃபீட் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பெரிய டாரஸ் பஞ்சாப் பாடி ட்ரக்குங்க, பாரத் பென்ஸ்ல வர லேட்டஸ்ட் மாடல் இல்ல ஹை டம்ப் பாடிக்கு வந்து நீங்க ஈஸியா லோட் பண்ணலாம், ரேம்ப் இல்லாமயே பண்ணலாம். இது பக்கெட்டோட கெப்பாசிட்டி பாத்தீங்கன்னா 44 சிஎஃப்டிங்க, 1.26 கியூபிக் மீட்டர் பக்கெட்டுங்க. மத்த எல்லா கம்பெனிலையும் பாத்தீங்கன்னா 38 சிஎஃப்டிங்க, மீன்ஸ் 1.1 கியூபிக் மீட்டர் பக்கெட் தான் கொடுக்குறாங்க. வண்டியோட ஃபாஸ்டர் சைக்கிள் டைம் இருக்குங்க, ஹையர் ப்ரொடக்டிவிட்டி இருக்குங்க. இதோட அதிசயமா நாங்க இந்த ப்ராடக்ட்ல லான்ச் பண்ணியிருக்கிறோம் சூப்பர் ஸ்மார்ட்ல. அது மட்டும் இல்லைங்க, இது நம்மளுடைய ஆபரேட்டரோட நலனுக்காக இது கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ இன்னைக்கு நாளுக்கு நாள் வந்து பாத்தீங்கன்னா ஆபரேட்டர்ஸ் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. முதலாளிங்க வந்து வண்டி வாங்க தயார், ஆனா ஆபரேட்டர் எங்க சார் போறோம், நீங்க ஆபரேட்டர் கொடுங்க நான் வண்டி வாங்குறேங்கிறாங்க. அதுக்காக நாங்க சிந்திச்சு இது ஒரு புதிய அறிமுகங்க. ஆபரேட்டர்ஸ்க்காக என்ன பண்ணிக்கிறோம், ரோப்ஸ் அண்ட் போப்ஸ் கேபின் கொடுத்துருப்போம். Roll over protection, fall over protection cabin இருக்குங்க இந்த வண்டியில. சேஃப்டி ஃபீச்சருங்க. வண்டி வந்து 10 அடி 15 அடி பள்ளத்தாக்குல வேலை செஞ்சாலோ மேல மரமோ கல்லோ வந்தாலோ ஆபரேட்டர்ஸ்க்கு ஒன்றும் வராதுங்க. வண்டியை ஓவர் டர்ன் ஆனாலும் ஆபரேட்டர் சேஃப்டியா இருப்பாரு. ஏன்னா இது எக்ஸ்போர்ட் குவாலிட்டியில யூஸ் பண்றாங்க. அடுத்தது ஆபரேட்டர் கம்ஃபர்ட்டுக்காக பாத்தீங்கன்னா பின்னாடி ஜாய்ஸ்ட் லிவரை வந்து ஆபரேட்டர் ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி மேலே கீழே ரைஸ் பண்ணிக்கலாம், ஸ்டேரிங் அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டலாம். ஸோ ஃப்ரண்ட்ல டோசிங் விசிபிலிட்டி ஆபரேட்டருக்கு சூப்பரா வருங்க. அது மட்டும் இல்ல, இது ஏசி ஃபீச்சர்ஸ் லோடாவே கொடுத்துருக்குறோம். இப்போ நீங்க வேணா ஏசி வாங்கிக்கலாம். இல்ல சார் 2 வருஷம் கழிச்சு நான் சம்பாரிச்சு ஏசி போடுவேன்னா ஃபியூச்சர்ல நாங்க கிட்டு மட்டும் கொடுப்போம், நீங்க அப்படியே இதுல ஏசி மாட்டிக்கலாங்க. இது வந்து இன்னைக்கு ஏசி இல்லாத வண்டி விற்கிறது இல்லைங்க. அதனால இந்த வண்டியில ஃபுல்லி லோடட் ஏசி வெர்ஷன் வருதுங்க. அது மட்டும் இல்ல, இதாங்க எங்களோட இம்பார்ட்டன்ட் ஃபீச்சர் 3X powder கோட்டிங்க. இது வந்து இந்த machine always looks brighter and younger always for long period. So for resulting into high resale வேல்யூன்னு சொல்லுவாங்க. ரீசேல் பின்னாடி நீங்க 5 வருஷம் ஓட்டினாலும் சரி வண்டி வந்து பிரைட்னஸ் வந்து அப்படியே இருக்கும் இதுல. அது மட்டும் இல்ல, இது வந்து டபுள் லைஃப் பின்புஸ் சொல்றாங்க, 2x life. மத்த jcb காட்டிலும் இந்த பின்புஸ் லைஃப் எல்லாம் டபுள் லைஃப் வருங்க. இது யூஸ் பண்ணக்கூடிய புல் சூப்பர் ஸ்மார்ட் யூஸ் பண்ணக்கூடிய வாடிக்கையாளருக்கு தெரியுங்க. நிறைய பேர் வந்து இந்த யூடியூப் இதை வீடியோவை பார்த்து கமெண்ட் பண்றதுக்கு முன்னாடி என்னோட அன்பான வேண்டுகோள், ஏன்னா இது பல அவமானங்களை நாங்க வந்து உரமாக்கி லட்சியங்களை எங்களது மரமாக்கி இந்த வண்டியை லான்ச் பண்ணியிருக்கேன்னு சொன்னேன். அதனால தயவு செஞ்சு பழைய புல் வாடிக்கையாளர்களோட வழி என்ன, இன்றைக்கு ஓட்டக்கூடிய jcb operators ஓனர்ஸோட வழி என்னன்னு உணர்ந்து இது இந்த வண்டியில ஒரு புதிய வழியை கொண்டு வந்திருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, இதுல ஒரு மிகப்பெரிய ரகசியம் இருக்கு. ஒரே வண்டி, இங்க பாருங்க, multiple buckets, paper industry, coir industry, coal industry, mines industry, crusher industry, batching plant, brick industry, எல்லா இண்டஸ்ட்ரியோட ஓனர்ஸ்க்கு வந்து ஒரு பெரிய தீர்வா இருக்குங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லா மாடலையும் நிறைய அதிகமாக சென்சார் கொண்டு வந்துங்க, diesel mileage problem, sensor problem, maintenance problem அதிகமாயிட்டு இருக்கு. ஆனா நாங்க வந்து இதுல பேசிக் மாடல், இந்த வண்டியில டர்போவே இல்லைங்க, பேசிக் கிர்லாஸ்கர் என்ஜின்ங்க, புல் ஏபிஎம் டெக்னாலஜி இருக்கிறதுனால ஒவ்வொரு வாடிக்கையாளர்களும் இதை விரும்பி வாங்குறாங்க. இன்னைக்கு ஆல் இந்தியால நம்ம புல் கம்பெனி வந்து இரண்டாவது இடத்தை விற்பனையில் அடைஞ்சிருக்கிறோம். ஸோ ஒவ்வொரு அக்ரி இதுல வந்து அனைத்து வாடிக்கையாளர்களும் நம்ம தமிழ்நாட்டு கம்பெனிக்கு சப்போர்ட் பண்ணதுனால எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, பாருங்க, இதுதாங்க உலகத்தின் பெஸ்ட் பார்ட்ஸா நாங்க கொடுக்குறோம். கிர்லாஸ்கர் என்ஜின்ங்க, கரரோ கியர் பாக்ஸுங்க, வேர்ல்டு கிளாஸ் பார்க்கர்ஸ் பம்புங்க, அண்ட் கரரோ ஆக்சில்ங்க, வால்வாயில் இத்தாலி வால்வுங்க, கார்லிசி பிரேக்குங்க, ஏகேஜி ஜெர்மன் எஸ்பிஎஸ் டெக்னாலஜி ரேடியேட்டருங்க. இந்த எஸ்பிஎஸ் டெக்னாலஜி ரேடியேட்டர் எந்த வண்டியிலும் கிடையாதுங்க. வண்டி 6 மணி நேரம் 8 மணி நேரம் எவ்வளவு தூரம் ஓடுனாலும் கூட வண்டி ஹைட்ராலிக் ஆயில் வந்து சூடாகாது. Engine oil cooling, gear oil cooling, hydraulic oil cooling செப்பரேட்டா ரேடியேட்டர்ல கொடுத்துருக்கிறோம். இது வந்து எஸ்பிஎஸ் டெக்னாலஜி எந்த வண்டியிலையும் கிடையாதுங்க. இது ஒரு ஆடட் ஃபீச்சர்ஸ். அது மட்டுமல்ல, இதை கடைசி வண்டி விற்பனை பெரிய விஷயம் இல்ல. எங்க பல அவமானங்களை சந்திச்சங்க. எங்க புல் வாடிக்கையாளர்கள் வந்து சர்வீஸ் ஹெல்ப்லைனுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. நாங்க இப்ப புதுசா 88832 88832ன்னு சொல்லி கஸ்டமர் சர்வீஸ் ஹெல்ப்லைனோட சேவை நம்பரை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இது கம்ப்யூட்டரைஸ்டு ட்ராக்கிங் மெக்கானிசம்ங்க. நீங்க இதில் கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி உங்க பிரச்சனை சால்வ் பண்ற வரைக்கும் கொடுக்க வேண்டாங்க. பல ஏன்னா வாடிக்கையாளரோட வழியை உணர்ந்து தான் இந்த இதை கொண்டு வந்திருக்கிறோம். அது மட்டும் இல்ல, இது லைவ் இன்ஃபர்மேட்டிக்ஸ் இருக்கு. நீங்க வந்து எப்ப வேணா இந்த வண்டியில என்ன டீசல் அளவு, எங்க ஜியோ ஃபென்சிங் எப்படி எந்த இடத்துல ஒர்க் பண்ணுது, என்ன இது, இதெல்லாம் வந்து பை டிஃபால்ட்டாவே இந்த வண்டியில ஃபீச்சரா கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, இது இவ்வளவு 65 வெளிநாட்டு கண்ட்ரிகள். இது தமிழனின் பெருமைங்க. தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு இவ்வளவு பெரிய வெளிநாட்டுல நம்மளோட ஷோரூம்ஸ் இருக்கு. இது நாங்க அடுத்த மாதம் புல் ஸ்மார்ட் கிட்னு சொல்லி இந்த மாடல் லான்ச் பண்ண போறோங்க. மினி எஸ்கவேட்டர் மாடல்ல இது மினி ஸ்கிட் ஸ்டியர், இது மாதிரி உங்களுக்கு பேக் ஆஃப் பக்கெட்ஸுங்க. இது குபோட்டா என்ஜின், மணிக்கு 1.5 to 2 litres is the maximum diesel கன்சப்ஷனுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா 700 kg பக்கெட்டுங்க, 7 ஃபீட் லிஃப்ட் ஹைட்டுங்க, 8.5 ஃபீட் டிக்கிங் டெப்த்துங்க. இந்த வண்டியினோட ஃபீச்சர்ஸ் வந்து நாங்கள் லான்ச் பண்ணும்போது எல்லாத்துக்கும் கண்டிப்பா உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். இதுதான் வந்து இந்த வண்டியில ரிவர்ஸ் கேமரா ஃபீச்சர், ஆல்ரவுண்டர் மிஷினுங்க.
இது வந்து புல் ஸ்கிட்டுங்க. இப்போ ஆல்ரெடி நம்ம கோயம்புத்தூர்ல, மதுரையில எல்லா பக்கம் நாங்கள் இது டெலிவரி பண்ணிட்டோங்க. நிறைய ஒரு தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு 120 மிஷினுக்கு மேற்பட்ட மிஷின் நம்ம செல் பண்ணியாச்சுங்க. இன்னைக்கு வந்துங்க நம்ம பெஸ்ட் ஃபைனான்ஸ் பார்ட்னர்ஸ் பார்த்தீங்கன்னா 21+ ஃபைனான்ஸ் பார்ட்னர்ஸோட புல் கம்பெனி டைப் இருக்கு. யாரு வேணா எந்த ஈஸி ஃபைனான்ஸ் உங்களுக்கு இந்த வண்டிக்கு கிடைக்கும். நீங்க அதனால தைரியமா முன் வந்து நம்ம தமிழ்நாட்டு வண்டியை நீங்க இது பண்ணலாம். அது நார்மலா சொல்லுவாங்க, முடியாதுன்னு உலகிலே எதுவுமே கிடையாதாடா, நல்லா பர்ஃபார்ம் பண்ணா யாரு யாரையும் ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா இங்க திறமை இல்லாத மனுஷங்களே கிடையாது. ஆனா திறமையை வெளிக்காட்டாத மனுஷங்க தான் அதிகம். அதனால ஒவ்வொருவோட மனுஷனோட திறமையும் வந்து ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் வெளியே வரும். ஒரு கோழியால இவ்வளவு தூரம் தான் பறக்க முடியும், விஞ்ஞானப்படி அவ்வளவுதான் சாத்தியம். ஆனா அதனோட குஞ்ச பறந்து தூக்கிட்டா தென்னை மர உயரத்துக்கு பறக்குங்க. அதை மனசுல வச்சுதான் பல வழிகள் வாடிக்கையாளர்கள் பல அவமானங்கள் எங்களோட பழைய புல்க் வாடிக்கையாளர்களோட ஆபரேட்டர்ஸோட ஃபீட்பேக்கை உருவாக்கி தான் நாங்க வந்து இந்த மிஷினை தயாரிச்சிருக்கிறோம். அனைவரும் ஒரு முறை எங்க டெமோ சவால் எடுங்கள். இந்த டெமோ சவாலில் இந்த வண்டி தோல்வி அடைந்தால் உங்களுக்கு 50,000 ரூபாய் ஆன் the spot கொடுத்துட்டு தான் டெமோ மிஷினை நாங்க திருப்பி எடுப்போம். இது எங்களோட உத்தரவாதம், நம்புங்கள். ஏன்னா இந்த முறைப்படி நாங்க சூப்பர் ஸ்மார்ட் மாடல் வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்க வந்து இன்னைக்கு இந்தியாவில் புல் அப்படிங்கிற ஒரு இதை வந்து நாங்க பிராண்டை வந்து மேல கொண்டு வந்திருக்கிறோம். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரும் உங்களது வெற்றியே எங்களது லட்சியமா இருக்குங்க. உங்களுடைய கனவு தான் எங்களோட உழைப்பு, உங்களோட முயற்சி தான் எங்களோட பயிற்சி. என்றைக்கும் உங்களை ஜெயிக்க வைக்கிறதா எங்களோட குறிக்கோளா எண்ணி அனைவரும் தமிழ்நாட்டு கம்பெனிக்கு முன்னுரிமை கொடுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வண்டியில பாத்தீங்கன்னா ஆபரேட்டர் கம்ஃபர்ட் மாதிரி அட்ஜஸ்டபிள் ஸ்டேரிங். ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா ஈஸியா டோசிங் விசிபிலிட்டி, ஆபரேட்டரோட ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த ஸ்டேரிங் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. ஃபார்வர்ட் ரிவர்ஸோட லிவர்ஸ்ங்க, ஹெட்லைட்டோட ஈஸியா ஹெட்லைட்டு டிப்பர் சுவிட்ச் எல்லாம் பண்ணிக்கலாம். லிவரோட இது பாருங்க, ஈஸியா உட்காந்துட்டு கஸ்டமர் வந்து ஆபரேட்டர்ஸ் கூட எந்த தோல் வலி இல்லாம லாங் டிரைவ் அவர் ஆப்ரேட் பண்ணலாம். இது வந்து bucket operations lever. Hand brakes பாத்தீங்கன்னா ரொம்ப எர்கானமிக்ஸா வச்சிருக்கிறோம். எந்த ஆபரேட்டரும் வந்து ஈஸியா ஆப்ரேட் பண்ணிக்கலாம். ஆக்சிலேட்டர் வந்து இந்த மாதிரி சிம்பிள் பாருங்க, இது லேட்டஸ்ட் மாடலுங்க. ஆக்சிலேட்டர், டேஷ்போர்டு எல்லாமே இப்போ super eco, power eco, bull power plus plus சொல்லி 3 மோடு கொடுத்துருப்பாங்க. இதுல தான் வந்து உங்களோட மிஷினோட பர்ஃபார்மன்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணி காமிக்கிறதுங்க. இது வந்து வைப்பருங்க. இங்க வர ஹெட்லைட்டு, ஸ்லைடிங் பேஸ் சுவிட்ச், இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் ஈஸியா கஸ்டமர். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ பேக் லிவர் இப்படி ஆப்ரேட் பண்ணும்போது இந்த ஃபியூச்சர் எந்த வண்டியிலையும் கிடையாதுங்க, இந்தியாவில் இல்லைங்க, உலகத்திலேயே நான் சொல்லிட்டு இருக்கிறது. இந்த லிவர்ஸ் வந்து பேக் லிவர் வந்து ஆப்ரேட்டரோட ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி அப் டவுன் மேலே கீழே பண்ணிக்கலாங்க. இந்த லிவரை இதை அட்ஜஸ்ட் பண்ணி இந்த லூஸ் பண்ணி உங்க ஹைட் மேலே வேணுமா கீழே வேணுமா பண்ணிக்கலாங்க. அப்புறம் ஸ்கொயர் கட் பட்டிங் இதும்போது பர்ஃபெக்டா ஆப்ரேட்டர் புரிஞ்சுக்கலாம்.
என்னோட அன்பான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, யாருமே வந்து என்னோட இந்த வண்டியை ஒரு முறை டெமோ சேலஞ்ச் எடுத்து நீங்கள் நம்ம தமிழ்நாட்டு ஆபரேட்டர்ஸ் கொடுத்த ஃபீட்பேக்கை வச்சு தான் இந்த வண்டியை உருவாக்கி இருக்கிறோம். அதனால எந்த கமெண்ட்ஸ் பண்ணும்போது இந்த வண்டியை டெமோ சேலஞ்சு பார்த்து இந்த வண்டி வெற்றி அடைந்ததா தோல்வி அடைந்ததா என்பதை பார்த்து, ஏன்னா பழையன கழிதலும் புதிதன புகுதலும் காலத்தின் குற்றமற்ற மாற்றமே சொல்லுவாங்க. இது புது டெக்னாலஜி, அடுத்த தலைமுறையை நம்மளோட ஆபரேட்டர்ஸை ஓனர்ஸை மேல கொண்டு வரக்கூடிய வெற்றி அளிக்கக்கூடிய வண்டிங்க இது. அனைவரும் ஒரு வாய்ப்பு டெமோ சவாலுக்கு மட்டும் கொடுங்க. அதுக்கப்புறம் டெமோ சவால் பார்த்துட்டு இந்த யூடியூப் வீடியோல நீங்க கமெண்ட்ஸ் போடலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.